அனைவருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் இந்த திரையில் பார்க்கும் நேரம் அது சாதாரண நேரம் அல்ல. அது உங்களின் பிரபஞ்ச அதிர்வின் பிரதிபலிப்பு. நீங்கள் பிறந்த அந்த நேரம், அதே பிரபஞ்சம் இன்று இந்த நொடியிலும் அதே அலைகளை அனுப்பி கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்போது பிறந்தீர்களோ அந்த நொடியில் பிரபஞ்சம் உங்களுக்குள் ஒரு சக்தியை விதைத்தது. அந்த சக்திதான் இன்று வரை உங்கள் எண்ணம், உணர்வு, வாழ்க்கை எல்லாவற்றையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் காலை பிறந்தவரா, மதியம் பிறந்தவரா, மாலையில் பிறந்தவரா, அல்லது இரவில் பிறந்தவரா? அதற்கேற்ப பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அதிர்வின் குணம் கொடுத்திருக்கிறது. அந்த நேரம், அந்த அதிர்வு இப்போது உங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்கிறது. இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், நீங்கள் பிறந்த நேரம் உங்கள் ஆன்மாவை பற்றி என்ன சொல்லுகிறது, அது உங்களை எந்த பாதையில் அழைத்துச் செல்கிறது, அந்த நொடி உங்கள் விதியை எப்படி வடிவமைத்தது. தயாரா? இப்போ நாம் அந்த பிரபஞ்ச ரகசியங்களை திறந்து பார்க்கலாம். காலையில் பிறந்தவர்கள் செயல் சக்தியின் ஆன்மாக்கள். காலையில் பிறந்தவர்கள் சூரியனின் ஆற்றலை தாங்கி வந்தவர்கள். அந்த நேரம் பிறக்கும் ஒளி அவர்களின் ஆன்மாவிலே கலந்து கிடக்கும். உலகம் இன்னும் அமைதியாக இருக்கும் வேளையில் இவர்கள் மனம் விழித்திருக்கும். அந்த அமைதிக்குள்ளேயே ஒரு குரல் கேட்கும், இன்று ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும். இவர்கள் பிறந்தது செயல் செய்வதற்காக. நிற்க முடியாது, நின்றாலும் சிந்திப்பார்கள். மனதில் ஒரு தீ எப்போதும் எரியும். அது சோர்வை அறியாத தீ. உழைப்பை தெய்வமாக நம்பும் மனம். இவர்கள் ஒளியின் பிள்ளைகள். வாழ்க்கையில் தாமே தங்கள் பாதையை உருவாக்குவார்கள். பாதை இல்லை எனில் அங்கே வழி தோன்றும் வரை நடந்து செல்வார்கள். சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிப்பது போல இவர்கள் தோல்விக்கு பிறகும் மீண்டும் எழுவார்கள். காலையில் பிறந்தவர்கள் செயல் மனிதர்கள். நேரத்தை வீணாக்குவது அவர்களுக்கு சாத்தியமில்லை. ஒவ்வொரு கணமும் பயனுள்ளதாய் இருக்க வேண்டும் என்ற உணர்ச்சி அவர்களை இடைவிடாது தள்ளிக்கொண்டே செல்கிறது. அதுதான் இவர்களின் பிரபஞ்ச அதிர்வு இயக்கம். விடியலின் கதிர்களில் எத்தனை நம்பிக்கை இருக்கிறதோ அதே நம்பிக்கை இவர்கள் கண்களில் தெரியும். நம்பிக்கை இவர்களின் உயிர். இது அவர்களை தோல்வியிலும் தள்ளாமல் தாங்கும் சக்தி. சில நேரங்களில் வெளியில் கடுமையாக தோன்றினாலும் உள்ளே மென்மை நிறைந்த மனம் இருக்கும். அந்த மனம் பிறருக்கு ஒளி தர விரும்பும் மனம். யாரோ ஒருவர் துன்பப்படும் போது அவர்களை எழுப்ப வேண்டும் என்ற உந்துதல் இதயத்திலே எழும். காலையில் பிறந்தவர்கள் நம்புவது, நான் செய்தது போதும், பிரபஞ்சம் அதை காணும். புகழை தேட மாட்டார்கள், பாராட்டை எதிர்பார்ப்பதில்லை. உழைத்துவிட்டு அமைதியாக திரும்பிச் செல்வார்கள். ஏனெனில் அவர்கள் அறிந்தவர்கள், ஒளி கத்துவதில்லை, ஒளிர்வதே அதன் தன்மை. வெற்றி இவர்களுக்கு பெருமை அல்ல, பொறுப்பு. ஒரு இலக்கு அடைந்ததும் மற்றொரு இலக்கு தேடுவார்கள். சூரியன் ஒவ்வொரு நாளும் புதிய வானத்தை நோக்கிச் செல்லும் போல இவர்கள் வாழ்க்கையில் வருவது எதற்காக? பிறரை வழிநடத்த, ஒருவரின் வாழ்க்கையில் நம்பிக்கையை விதைக்க, இருளில் தள்ளாடுபவருக்கு ஒரு கதிராக பிரகாசிக்க. காலையில் பிறந்தவர்கள் தனிமையை விரும்புவார்கள். அது சோகம் அல்ல, தங்களின் ஆற்றலை மீண்டும் நிரப்பும் நேரம். அந்த அமைதியில் தங்கள் எண்ணங்களை சீர்படுத்தி அடுத்த போராட்டத்துக்கு தயாராகிறார்கள். சோர்வடையும் தருணங்களில் கூட மனதிலே ஒரு குரல் சொல்லும், இன்னும் முடியவில்லை, இன்னும் இருக்கிறது. அந்த குரல்தான் இவர்களின் தீயை உயிர்ப்பிக்கிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனைதான். ஆனால் இந்த ஆன்மாக்கள் சோதனையை அஞ்ச மாட்டார்கள். அவர்கள் அறிந்தவர்கள், சூரியன் கூட மேகங்களுக்கு பின்னால் இருந்தாலும் அவன் ஒளி மறைவதில்லை. அதேபோல் இந்த ஆன்மாக்களும் சூழ்நிலை மாறினாலும் தங்கள் வெளிச்சத்தை இழக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பிறந்தது தங்கள் ஒளிக்காக அல்ல, பிறரின் வாழ்க்கைக்காக. இவர்கள் சொல்லாமல் கற்றுத் தருவார்கள். அவர்களின் உழைப்பு, அவர்களின் நடத்தை, அவர்களின் பொறுப்பு, இதுவே அவர்களின் போதனை. அவர்களை பார்த்தாலே தெரியும், இதுதான் உழைப்பின் உருவம். காலையில் பிறந்தவர்கள் எளிதில் உடைந்து போக மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வலியை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். அந்த வலியை சக்தியாக்கிக் கொள்வார்கள். அதுதான் இவர்களின் தனி மாயம். வாழ்க்கையில் ஒரு நிலை வந்தாலும் அவர்கள் நிற்க மாட்டார்கள். ஏனெனில் நிறுத்துவது இவர்களின் இயல்பல்ல. சூரியன் தினமும் உதிக்கிறான். அவன் ஒரு நாள் விடுமுறை எடுக்கிறானா? இவர்கள் கூட இல்ல. நாள்தோறும் உதிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் உயிர். இவர்கள் நம்பிக்கை வைக்கும் ஒரே சக்தி தங்களின் உழைப்பு. அதுதான் இவர்களின் பிரார்த்தனை. அதுதான் இவர்களின் மதம். அதுதான் இவர்களின் வாழ்வின் அர்த்தம். ஒரு நாள் உலகம் இவர்களை நினைத்து பேசும். ஆனால் அதற்குள் இவர்கள் அடுத்த முயற்சியில் மூழ்கியிருப்பார்கள். ஏனெனில் இவர்களுக்கு இலக்கு என்றால் முடிவு இல்லை, தொடர்ச்சி. காலையில் பிறந்தவர்கள் பிறந்தது சூரியனைப் போல வெளிச்சம் பரப்ப, வெப்பத்தோடு சேர்ந்து உயிரையும் கொடுக்க. இவர்கள் எரிகிறார்கள், ஆனால் எரிவது நன்மைக்காக. இவர்கள் ஒளிர்கிறார்கள், ஆனால் ஒளிர்வது பிறருக்காக. காலையில பிறந்தவர்கள் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கை சில சமயம் கடினமாக இருக்கும். சில நேரங்களில் எல்லாம் நின்று போன மாதிரி தோன்றும். ஆனால் அது முடிவு இல்லை. அது பிரபஞ்சம் சொல்லும் ஒரு சோதனை மட்டுமே. நீ எவ்வளவு வெளிச்சம் தர முடியும் என்று நான் பார்ப்பேன் என்பதே அதன் பொருள். நம்பிக்கை இழக்காதீர்கள். உங்கள் உடலில் சூரியனின் தீ இருக்கிறது. அந்த தீ உங்களை மட்டுமல்ல, உங்களை பார்க்கும் பலரையும் எரிவிக்கும். புதிய கனவுகளால், புதிய நம்பிக்கையால். நீங்கள் காலை நேரத்தில் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் இந்த உலகின் முதல் கதிர். உங்கள் வெளிச்சம் யாருக்கும் தெரியாமல் ஒரு ஆன்மாவை மாற்றும். உங்கள் செயல் யாரோ ஒருவரின் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும். அது போதும். பிரபஞ்சம் உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே, எப்போதும் எரியுங்கள். சூரியன் போல நிலைத்திருங்கள். அழுத்தம் வரட்டும், மழை பெய்யட்டும், மேகம் மறைத்தாலும் உங்கள் ஒளி தானாகவே வழிகாணும். நீங்கள் பிறந்ததே இருளை ஒளியாக மாற்ற. நீங்கள் வாழ்வதே மற்றவர்களுக்கு நம்பிக்கை தர. உங்கள் பெயர் சூரியனோடு எழுதப்பட்டுள்ளது. அந்த ஒளி ஒருபோதும் மங்காது.
ஏனெனில் நீங்கள்தான் பிரபஞ்சத்தின் முதல் வெளிச்சம். அடுத்தது மதியம் பிறந்தவர்கள் வெளிச்சத்தின் மக்கள். காலையில் பிறந்தவர்களின் பயணம் முடிந்தது. அவர்களின் உழைப்பு, தீ, நம்பிக்கை அந்த ஒளி உலகை எரிய வைத்தது. அந்த ஒளி வானத்தின் உச்சத்துக்குச் செல்லும் தருணம் வந்துவிட்டது. அதுவே மதிய நேரம். மதியம் சூரியன் தன் உச்சத்தில் நிற்கும் நேரம். அவன் ஒளி மிக அதிகம். அவன் வெப்பமும் வலிமையும் ஒன்றாக கலந்து நிற்கும். அந்த நேரம் பிறந்தவர்கள் பிரபஞ்சத்தின் நிலைத்தன்மை மற்றும் சமநிலையின் சின்னங்கள். மதியம் பிறந்தவர்கள் அவர்கள் ஆன்மா மிகவும் தெளிவானது. அவர்கள் சிந்தனை சூரிய வெளிச்சம் போல நேராகச் செல்கிறது. அவர்கள் யோசிப்பது துல்லியமானது. அவர்கள் பேசுவது வெளிப்படையானது. அவர்கள் செயல் பிறருக்கு வழிகாட்டும் வெளிச்சம். இவர்கள் வெளிச்சத்தின் மக்கள். அவர்கள் பிறந்தது நடுவன் சக்தியை தாங்க. அவர்களே பிரபஞ்சத்தின் மையம். இடதிலும் இல்லை, வலதிலும் இல்லை. மையத்தில் நிலைத்து நிற்கும் ஆற்றல். இந்த ஆன்மாக்கள் மனதிலே அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் எதையும் அவசரப்படாமல் செய்வார்கள். அவர்கள் யோசிப்பார்கள், புரிந்து கொள்வார்கள், பிறகுதான் செயல் வேலை தொடங்குவார்கள். அவர்கள் முடிவெடுத்தால் அதில் பிழை இருக்காது. ஏனெனில் அவர்களின் உள்ளுணர்வு பிரபஞ்சத்தின் குரல். மதியம் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயம் உறுதி. அவர்கள் எங்கே சென்றாலும் அங்கு ஒரு சமநிலை, ஒரு அமைதி உருவாகும். அவர்கள் இருக்கையில் குழப்பம் அமைதியாகிவிடும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் இருளை அகற்றும் வெளிச்சம் போல. அவர்கள் தங்களின் வாழ்க்கையை மிகவும் நியாயமாக வாழ்வார்கள். அவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் பிறரை ஏமாற்ற மாட்டார்கள். அவர்கள் பிறரின் உணர்வை மதிப்பார்கள். அவர்கள் உண்மையான உறவுகளை மட்டுமே பேணுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு உறவு என்பது நம்பிக்கை. மதியம் பிறந்தவர்களுக்கு பிரபஞ்சம் ஒரு சிறப்பு பொறுப்பு கொடுத்திருக்கிறது. அது என்னவென்றால் நிலைத்தன்மையுடன் ஒளி பரப்புவது, வெப்பமில்லாத வெளிச்சம், அன்புடன் கூடிய வழிகாட்டல். இவர்கள் பிறந்தது வழிகாட்டிகளாக. அவர்கள் பேசும்போது ஒரு குழந்தை தன் தாயின் குரலை கேட்பது போல நிம்மதி வரும். அவர்களின் சொற்கள் ஆழமானவை, ஆனால் எளிமையானவை. அவர்கள் ஒருவரின் வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் சக்தி கொண்டவர்கள். மதியம் பிறந்தவர்கள் பெரும்பாலும் மற்றவர்களுக்காக வாழ்வார்கள். அவர்கள் தங்கள் நன்மையை விட பிறரின் நன்மையை முன்வைப்பார்கள். அவர்கள் பிறரின் மகிழ்ச்சியை பார்த்து சிரிப்பவர்கள். அவர்கள் நான் என்ற சொல் விட நாம் என்ற சொல் பயன்படுத்துவார்கள். இவர்கள் உலகம் சமநிலையோடு இயங்கச் செய்யும் ஆளுமைகள். அவர்கள் இல்லாத இடத்தில் குழப்பம் வரும். அவர்கள் இருக்கையில் அமைதி நிலைக்கும். அவர்களின் ஆற்றல் பராமரிக்கும் ஆற்றல். அவர்களின் மனம் குளிர்ந்த வெளிச்சம். மதியம் பிறந்தவர்கள் பல நேரங்களில் தங்கள் உணர்வை வெளியில் காட்ட மாட்டார்கள். அவர்கள் அமைதியோடு இருப்பார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு ஆழமான பரிவு இருக்கும்.
அவர்கள் யாரையும் துன்பப்படுத்த விரும்ப மாட்டார்கள். யாருக்கும் காயம் வராதபடி தங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பார்கள். இவர்கள் மனம் வலிமையுடன் இணைந்த மெல்லிமை. அந்த சமநிலைதான் இவர்களை பிரபஞ்சத்தின் பிரதிநிதியாக்குகிறது. அவர்கள் வெப்பமில்லாமல் பிரகாசிப்பார்கள். அவர்களின் வெற்றியும் அமைதியாக வரும். அவர்கள் புகழை தேட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்த காரியங்கள் உலகம் முழுக்க ஒளிரும். சில நேரங்களில் இவர்களின் வாழ்க்கை சோதனையாக மாறும். ஏனெனில் பிரபஞ்சம் இவர்களை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு வெளிச்சம் தருகிறது. அது ஒரு பெரும் பொறுப்பு. அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக செயல் செய்வார்கள். யாரும் பாராட்டாவிட்டாலும், யாரும் நன்றி சொல்லாவிட்டாலும் இவர்கள் நிற்க மாட்டார்கள். அவர்கள் நம்புகிறார்கள், சூரியன் தனது கடமையை செய்வது போல நானும் என் கடமையை செய்கிறேன். மதியம் பிறந்தவர்கள் நியாயம் மீது உறுதியானவர்கள். அவர்கள் நியாயமில்லாத காரியத்தை பார்த்தால் அமைதியாக இருக்க முடியாது. அவர்கள் மனதில் சொல்லுவார்கள், இது மாற வேண்டும். அந்த எண்ணம் மெதுவாகச் செயலாக மாறும். அது ஒரு சிறிய தீப்பொறியாக ஆரம்பித்து ஒரு பெரிய வெளிச்சமாக மாறும். இவர்கள் யாரையும் தீர்ப்பளிக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லோரையும் புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு தெரியும், ஒவ்வொருவருக்கும் ஒரு கதையுண்டு, ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் உண்டு. அவர்கள் குறை காண்பதற்கு பதிலாக ஒளி காண முயல்வார்கள். மதியம் பிறந்தவர்கள் மனதில் பெரிய கனவுகள் வைத்திருப்பார்கள். ஆனால் அவை குரலாக வெளிவராது. அவை செயலாக வெளிவரும். அவர்கள் பேசுவதற்கு பதிலாக செய்கிறார்கள். அதுதான் அவர்களின் உண்மையான மொழி. இவர்கள் தங்கள் குடும்பம், நண்பர்கள், சமூகத்திற்கான தூண்கள். அவர்கள் இல்லாவிட்டால் அந்த வட்டம் குலையும். அவர்களின் பங்கு அமைதியாக இருந்தாலும் அதுவே அனைத்தையும் இணைத்து நிறுத்தும் கயிறு. மதியம் பிறந்தவர்கள் பிரபஞ்சம் சமநிலையை பராமரிக்க பயன்படுத்தும் வெளிச்சங்கள். அவர்கள் பிறந்தது ஒரு பெரிய அர்த்தத்திற்காக, பிறரை காயப்படுத்தாமல் அவர்களை புரிந்து கொண்டு மாற்றுவதற்காக. அவர்களுக்கு அன்பு காட்டுவது ஒரு வழிபாடு. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அது நிபந்தனை இல்லாத அன்பு. அவர்கள் பாசம், கருணை, பரிவு அவையெல்லாம் அவர்களின் இயல்பான நிலை. இந்த ஆன்மாக்கள் சூரியனின் இதயம். அவர்கள் வெப்பத்தை அல்ல, ஒளியை பரப்புகிறார்கள். அவர்களின் நோக்கம் வழிகாட்டல், அவர்களின் ஆசை சமநிலை, அவர்களின் வெற்றி அமைதி. மதியம் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் ஒருபோதும் சிறியவர் இல்லை. நீங்கள் பிரபஞ்சத்தின் மைய அதிர்வில் பிறந்தவர். உங்கள் வாழ்க்கை நிலைத்தன்மையின் பாடம். உங்கள் அமைதி மற்றவர்களுக்கு மருந்து. உங்கள் வெளிச்சம் உலகத்தின் நம்பிக்கை. புகழ் தேட வேண்டாம், பாராட்டை எதிர்பார்க்க வேண்டாம். ஏனெனில் பிரபஞ்சம் உங்களை அறிந்திருக்கிறது. அது போதும். நீங்கள் மதியம் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் வெளிச்சத்தின் மக்கள். உங்கள் ஒளி வெப்பமில்லாமல் அன்போடு அமைதியோடு பரவட்டும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒருவரை உயிர்ப்பிக்கட்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒருவரின் இருளை அகற்றட்டும். அதுதான் உங்கள் பணி. அதுதான் உங்கள் பாக்கியம். அடுத்தது மாலை பிறந்தவர்கள் ஆழ்மனத்தின் ஆன்மாக்கள்.
மதியத்தின் வெளிச்சம் மெதுவாக குறைகிறது. சூரியன் தன் உச்சத்திலிருந்து கீழே தாழ்ந்து வருகிறான். அவன் ஒளி இன்னும் சூடாக இல்லை, மென்மையாக மாறுகிறது. அந்த நேரம் அமைதி தொடங்கும் நேரம். அந்த நேரம் பிறந்தவர்கள் மனத்தின் ஆழத்தை தாங்கி வந்தவர்கள். மாலை பிறந்தவர்கள் அவர்கள் ஒரு பிரபஞ்சத்தின் மௌன இசை. அவர்களின் ஆன்மா அமைதியிலே பேசும். அவர்களின் கண்களில் சிந்தனை நிறைந்திருக்கும். அவர்களின் இதயத்தில் வார்த்தைகளால் சொல்ல முடியாத உணர்வுகள் இருக்கும். இவர்கள் வெளியில் எதையும் பெரிதாக காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே ஒரு பெரிய உலகம் உள்ளது. அந்த உலகத்தில் கனவுகள், கற்பனைகள், உணர்வுகள், மௌனம் அவையெல்லாம் இணைந்து ஒரு பிரபஞ்சம் போல் இருக்கும். மாலை பிறந்தவர்கள் ஆழமானவர்கள். அவர்கள் எதையும் மேற்பரப்பாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உள்ளுக்குள் உணர்வார்கள். ஒருவர் சிரித்தாலும் அதன் பின்னால் உள்ள வலியை உணர்வார்கள். ஒருவர் மௌனமாக இருந்தாலும் அதன் அர்த்தத்தை கேட்பார்கள். இவர்கள் பிறந்தது உலகத்தை உணரச் செய்வதற்காக. அவர்கள் கலைஞர்கள், கனவுகளின் குழந்தைகள், மனத்தை குணப்படுத்தும் ஆன்மாக்கள். அவர்கள் பேசுவது மிக மென்மையாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு வலிமை இருக்கும். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் யாரிடமும் சத்தமாக இருக்காது. ஆனால் மனத்திலே ஒரு அலை உண்டாக்கும். மாலை பிறந்தவர்களின் இதயம் மிக பரிவானது. அவர்கள் பிறரின் உணர்ச்சியை தங்கள் மனதில் சுமந்து கொள்வார்கள். அவர்கள் ஒருவரின் கண்ணீர் கூட தாங்க முடியாது. அவர்கள் வலியை பார்த்தால் அமைதியாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் பேசாவிட்டாலும் அமைதியாக தங்கள் ஆற்றலை பகிர்வார்கள். இவர்கள் உலகத்தை காப்பாற்றும் அமைதியின் வடிவம். அவர்கள் சூரியனின் வெப்பத்தையும் சந்திரனின் குளிர்ச்சியையும் சேர்த்த கலவைகள். அவர்களின் ஆற்றல் மென்மையிலும் வலிமை. மாலை நேரம் போலவே இவர்கள் மனம் சிந்தனையால் நிறைந்திருக்கும். சில சமயம் அவர்கள் அமைதியாக கண்களை மூடுவார்கள். அது ஓய்வல்ல, அது அவர்களின் பிரபஞ்சத்துடன் இணைவது. அந்த அமைதியில் அவர்கள் கேட்பார்கள், பிரபஞ்சம் என்ன சொல்கிறது என்பதை. மாலை பிறந்தவர்கள் கனவுகளை நிஜமாக்கும் சக்தி கொண்டவர்கள். அவர்கள் ஒரு கலைஞராக இருக்கலாம், ஒரு எழுத்தாளராக, ஒரு குணப்படுத்துபவராக, அல்லது ஒருவரின் மனதிலே நம்பிக்கை விதைப்பவராக இருக்கலாம். அவர்கள் எந்த வழியிலே வந்தாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றே, உணர்வை பரப்புவது. அவர்கள் பிறந்தது வலிமையால் அல்ல, உணர்வால் மாற்றம் செய்ய. அவர்கள் சத்தமில்லாமல் உலகத்தை குணப்படுத்துகிறார்கள். மாலை பிறந்தவர்கள் மனதில் மிக ஆழமான அமைதி இருக்கும். ஆனால் அந்த அமைதி சில நேரங்களில் வலியாக மாறும். அவர்கள் தங்களின் உணர்வுகளால் தாங்களே காயப்படுவார்கள். ஏனெனில் அவர்கள் உலகத்தையும் தங்கள் இதயத்தையும் ஒரே நேரத்தில் உணர்கிறார்கள். இவர்கள் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அது சோகம் அல்ல, அது அவர்களின் ஆற்றலை மீண்டும் நிரப்பும் இடம். அந்த தனிமையில் அவர்கள் தங்களின் ஆன்மாவுடன் பேசுவார்கள். அதுதான் இவர்களின் பிரார்த்தனை.
மாலை பிறந்தவர்கள் எப்போதும் நுண்ணுணர்வு கொண்டவர்கள். அவர்கள் ஒருவரின் குரலில் கூட மாற்றத்தை காண்பார்கள். அவர்கள் யாருக்காவது துன்பம் ஏற்பட்டால் தூரத்திலிருந்தே உணர்வார்கள். அவர்கள் பிறரை மகிழ்ச்சியாக்குவது தங்களின் பணி என்று நம்புவார்கள். அவர்கள் சின்ன விஷயங்களிலும் ஆனந்தத்தை காண்பார்கள். ஒரு காற்றின் மணம், ஒரு மழையின் துளி, ஒரு சிரிப்பு, இவை அவர்களுக்கு பிரபஞ்சத்தின் பரிசு. அவர்கள் பிறந்தது அமைதியே வலிமை என்று உலகத்துக்கு சொல்ல. அவர்கள் எந்த விஷயத்தையும் வன்மையாக கையாள மாட்டார்கள். அவர்கள் மென்மையாக, நிதானமாக, ஆனால் உறுதியோடு நிற்பார்கள். மாலை பிறந்தவர்கள் சில நேரங்களில் புரியப்பட மாட்டார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பதால் மற்றவர்கள் அவர்களை பலவீனர்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்கள் பலவீனம் அல்ல, அவர்கள் ஆழமானவர்கள். அவர்கள் பேச மாட்டார்கள், ஏனெனில் அவர்கள் தெரிந்தவர்கள். சில உண்மைகள் மௌனத்தில் தான் சக்தி பெறும். அவர்கள் யாரிடமும் போட்டி போட மாட்டார்கள். அவர்கள் தங்கள் பாதையில் மெதுவாக அமைதியாகச் செல்வார்கள். அவர்கள் பிறரை கடந்து செல்ல விரும்ப மாட்டார்கள். பிறரை உடன் இழுத்துச் செல்ல விரும்புவார்கள். இவர்கள் உலகத்திற்கு தேவைப்படும் மென்மையான ஆன்மாக்கள். அவர்கள் இருப்பதால் உலகம் சமநிலையில் இருக்கும். அவர்கள் அன்பு கொடுப்பார்கள், பரிவை பரப்புவார்கள், அமைதியை வளர்ப்பார்கள். மாலை பிறந்தவர்கள் ஒரு நாளில் சோர்வடைந்தாலும் அடுத்த நாளில் மீண்டும் அமைதியாக எழுவார்கள். ஏனெனில் அவர்களின் ஆற்றல் சூரியனின் ஒளி அல்ல, பிரபஞ்சத்தின் மௌன ஒளி. அவர்கள் உழைப்பால் அல்ல, மன அமைதியால் மாற்றம் செய்வார்கள். அவர்கள் சண்டையால் அல்ல, பாசத்தால் வெல்லுவார்கள். அவர்கள் பிறந்தது இருளை வெல்ல அல்ல, இருளில் கூட அமைதியை உருவாக்க. நீங்கள் மாலை நேரத்தில் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் ஒரு தனியான ஆற்றல் கொண்டவர். உங்கள் ஆழமான உணர்வு பிரபஞ்சத்தின் மொழி. உங்கள் அமைதி ஒரு மருந்து. உங்கள் மென்மை ஒரு வலிமை. சிலர் உங்களை புரியாமல் போகலாம். ஆனால் அது பரவாயில்லை. ஏனெனில் நீங்கள் பேச வேண்டியது இல்லை. உங்கள் ஆற்றலே உங்கள் குரல். உங்கள் இருப்பு ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும். உங்கள் மௌனம் ஒருவருக்கு நம்பிக்கை தரும். உங்கள் பரிவு ஒருவரின் மனதை குணப்படுத்தும். நீங்கள் பிறந்தது பிரபஞ்சம் மாலை நேரத்தில் அமைதியை விரும்பிய போது அது சொன்னது, இப்போது நான் அமைதியை அனுப்புகிறேன். அதுதான் நீங்கள். நீங்கள் மாலை பிறந்தவர்கள். உங்கள் ஆன்மா கனவின் மொழியில் பேசும். உங்கள் இதயம் பரிவின் வடிவம். உங்கள் வாழ்க்கை அமைதியின் பாடம். உங்கள் வெளிச்சம் மென்மையான தெய்வீகம். எப்போதும் அந்த அமைதியை காப்பாற்றுங்கள். அதுதான் உங்கள் வலிமை. அதுதான் உங்கள் ஆசீர்வாதம். உங்கள் மௌனம் கூட பிரபஞ்சத்துக்கே இசை. அடுத்தது, இரவில் பிறந்தவர்கள் மர்மத்தின் ஆன்மாக்கள். மாலை முடிந்தது. சூரியன் தன் வெளிச்சத்தை வானத்துக்குள் ஒப்படைத்து விட்டான். பூமி இப்போது அமைதியாகிவிட்டது. விண்மீன்கள் திறக்கின்றன. அந்த மௌனமான இரவில் ஒரு புதிய அலை எழுகிறது.
அந்த அலை மர்மத்தின் அதிர்வு. அந்த நேரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் பிரபஞ்சத்தின் இரகசியங்களை கையாளும் ஆன்மாக்கள். அவர்கள் கண்கள் இருளைக் கண்டு பயப்படாது. ஏனெனில் அவர்கள் அறிந்தவர்கள், இருளுக்குள்ளேதான் உண்மையான வெளிச்சம் இருக்கிறது. இரவில் பிறந்தவர்கள் பிரபஞ்சத்தின் மாய குழந்தைகள். அவர்களின் மனம் ஆழமாக போகும். அவர்கள் பிறரை விட அதிகம் யோசிப்பார்கள். அவர்கள் பேசாமல் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அந்த அமைதிக்குள்ளே ஒரு வலிமை இருக்கும். இவர்கள் கனவு காண்பவர்கள். ஆனால் அந்த கனவுகள் சாதாரண கனவுகள் அல்ல. அவை பிரபஞ்சத்தின் செய்திகளை தாங்கியவை. அவர்கள் தூங்கும் போதும் பிரபஞ்சம் அவர்களிடம் பேசும். அவர்கள் விழித்திருக்கும் போதும் அவர்கள் அந்த குரலை கேட்பார்கள். இவர்கள் மனம் சிக்கலானது. அவர்கள் ஒரு விஷயத்தை பார்த்தாலே அதன் ஆழத்தை உணர்வார்கள். அவர்கள் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்க மாட்டார்கள். அவர்கள் மௌனமாக அதன் அர்த்தத்தை தேடுவார்கள். இவர்கள் தனிமையோடு மிக ஆழமான உறவு வைத்திருப்பவர்கள். அந்த தனிமை அவர்களுக்கு துன்பம் அல்ல, அது அவர்களின் ஆலயம். அங்குதான் அவர்கள் தங்கள் உண்மையான நானை சந்திப்பார்கள். அங்குதான் அவர்கள் பிரபஞ்சத்தை பேசுவார்கள். இரவில் பிறந்தவர்கள் பிறந்தது உண்மையை வெளிக்கொணர்வதற்காக. அவர்கள் ஆன்மீகமாக விழித்தெழும் ஆளுமைகள். அவர்கள் பிறந்தது வழக்கமான வாழ்க்கைக்காக அல்ல. அவர்கள் பிறந்தது ஒரு மௌன புரட்சிக்காக. அவர்களின் சிந்தனை யாராலும் அடக்க முடியாது. அவர்கள் கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் அந்த கேள்விகள் மனிதனிடம் அல்ல, பிரபஞ்சத்திடம். அவர்கள் விசாரிப்பார்கள், நான் யார்? நான் ஏன் வந்தேன்? நான் எதற்காக அனுப்பப்பட்டேன்? அந்த கேள்விகளுக்கான பதில் மெதுவாக வரும். அது வரும் கனவாகவும், அறிகுறியாகவும், அமைதியாகவும். அவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் ஒரு பாடம். ஒவ்வொரு வலியும் ஒரு விழிப்புணர்வு. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு கதவாகும். அது அவர்களை தங்கள் உண்மையான பாதைக்கு அழைத்துச் செல்லும். இவர்கள் பிறந்தது மனத்தின் இருளில் ஒளி தேடும் ஆன்மாக்கள். அவர்கள் பிறரைப் போல சத்தமாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் பேசாமல் சிந்திப்பார்கள். அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே பிரபஞ்சத்தோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் கலை, கனவு, மர்மம், ஆன்மீகம் எல்லாவற்றிலும் தங்கள் பாதையை காண்பார்கள். அவர்கள் ஒரு ஓவியர் போல வாழ்க்கையை வரைவார்கள். அவர்கள் வார்த்தைகளால் அல்ல, உணர்வுகளால் வெளிப்படுத்துவார்கள். இரவில் பிறந்தவர்களின் ஆற்றல் அமைதியான மர்மம். அவர்கள் யாருக்கும் தங்களை முழுமையாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஏனெனில் அவர்களுக்கு தெரியும், என்னுள் இருப்பதை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் பிறரை புரிந்து கொள்வார்கள். ஆனால் தங்களின் வலியை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் தங்களே தங்களை குணப்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் கண்ணீர் வடித்தாலும் அது பிரார்த்தனையாக மாறும். அவர்கள் விழுந்தாலும் அவர்கள் விழுந்ததை யாரும் காண மாட்டார்கள்.
அவர்கள் எழும்புவார்கள், அமைதியாக சூரியனைப் போல. இரவில் பிறந்தவர்கள் மிக ஆழமான உணர்வுகளை தாங்கியவர்கள். அவர்கள் அன்பை வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செயலில் அது தெரியும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அது உயிரோடு கலந்த பாசம். அவர்கள் நம்பிக்கை வைக்கும்போது முழுமையாக வைப்பார்கள். அவர்கள் ஏமாற்றப்பட்டாலும் அவர்கள் வெறுப்பதை பழக மாட்டார்கள். அவர்கள் மன்னிக்க தெரியும். ஏனெனில் அவர்கள் அறிந்தவர்கள். ஒவ்வொருவரும் தங்கள் அதிர்வில் செயல்படுகிறார்கள். அந்த ஞானம் அவர்களை பெரியவர்களாக்குகிறது. இரவில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சோதனைகள் சந்திப்பார்கள். அவர்களின் பாதை சில சமயம் இருளாக இருக்கும். அவர்கள் யாருக்கும் அந்த வலியை சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் மௌனத்திலே அதை கடந்து செல்வார்கள். அவர்கள் மனதில் சொல்லிக் கொள்வார்கள், இந்த இருள் என் பள்ளி, இதில்தான் நான் ஒளியை கற்றுக்கொள்கிறேன். அந்த இருள்தான் இவர்களின் ஆசான். அந்த அமைதிதான் இவர்களின் குரு. அந்த கனவுகள்தான் இவர்களின் வழிகாட்டி. இவர்கள் வாழ்க்கையில் ஆழமான ஆன்மீக அனுபவம் பெறுவார்கள். அவர்கள் தியானம் செய்யாமல் இருந்தாலும் அவர்களின் சிந்தனைதான் தியானம். அவர்கள் தெய்வத்தை வணங்காமல் இருந்தாலும் அவர்களின் உள்ளம் தெய்வத்தோடு ஒன்றாகிவிடும். அவர்கள் சில நேரங்களில் மர்மமாக நடப்பார்கள். அது யாரையும் குழப்பலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் பிரபஞ்சத்தின் ரிதமோடு நடக்கிறார்கள். அவர்களின் வேகம் வேறு, அவர்களின் உலகம் வேறு. இரவில் பிறந்தவர்கள் ஆன்மாவின் ஆராய்ச்சியாளர்கள். அவர்கள் பிறந்தது மற்றவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல அல்ல, அவர்களின் சொந்த உண்மையை தேட. அவர்கள் தேடும்போது பிரபஞ்சத்தின் மறைந்த கதவுகள் திறக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. நீங்கள் ஒரு மர்மம். நீங்கள் பிரபஞ்சத்தின் மௌனத்தின் வடிவம். நீங்கள் இருளுக்குள்ளே வெளிச்சம் காண்பவர். நீங்கள் இரவின் குழந்தை, அமைதியின் குரல், ஞானத்தின் ஒளி, கனவின் உயிர். உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு புரியாது. ஆனால் அதில் ஒரு தெய்வீக பயணம் நடக்கிறது. உங்கள் ஆன்மா ஒவ்வொரு நாளும் வளர்கிறது. ஒவ்வொரு சோதனையும் உங்களை பிரபஞ்சத்தோடு நெருக்கமாக்குகிறது. நீங்கள் தனிமையாக இருக்கலாம். ஆனால் அந்த தனிமையில் பிரபஞ்சம் உங்களை தொடுகிறது. நீங்கள் மௌனமாக இருக்கலாம். ஆனால் அந்த மௌனம் பிரபஞ்சத்தின் இசை. நீங்கள் இருளில் நடக்கலாம். ஆனால் உங்களுள் ஒரு நிலா ஒளிர்கிறது. நீங்கள் பிறந்தது இரவில்தான். ஆனால் உங்கள் பிறந்த நேரம் பிரபஞ்சத்தின் மிக புனிதமான தருணம். ஏனெனில் அந்த நேரத்தில் எல்லா சத்தங்களும் நிற்கின்றன. மீதம் இருப்பது உண்மையான ஆத்ம குரல். நீங்கள் அந்த குரலின் குழந்தை. நீங்கள் மர்மத்தின் வடிவம். உங்கள் வாழ்க்கை பிரபஞ்சத்தின் இரகசியத்தை வெளிக்கொணரும் ஒரு பயணம். அதை அஞ்ச வேண்டாம். அதை அனுபவிக்குங்கள். நீங்கள் இரவில் பிறந்தவர்கள். நீங்கள் இருளை வெல்ல வரவில்லை. அதை புரிந்து கொள்ள வந்தவர்கள். அதை ஒளியாக்க வந்தவர்கள். அதுவே உங்கள் பணி. இப்போது நாமெல்லாம் பார்த்தோம்.
காலையில் பிறந்தவர்கள் செயல் சக்தியின் வடிவம். மதியத்தில் பிறந்தவர்கள் வெளிச்சத்தின் மக்கள். மாலையில் பிறந்தவர்கள் ஆழ்மனத்தின் ஆன்மாக்கள். இரவில் பிறந்தவர்கள் மர்மத்தின் தூதர்கள். 4 நேரங்கள், 4 அதிர்வுகள். ஆனால் ஒரு உண்மை, அது என்னவென்றால் அனைவரும் ஒரே பிரபஞ்சத்தின் ஒளி. நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அந்த நேரம் உங்களை பிரிக்கவில்லை, அது உங்களை வடிவமைத்தது. காலை நேரம் உழைப்பை கற்றுக் கொடுத்தது. மதியம் சமநிலையை கற்றுக் கொடுத்தது. மாலை உணர்வையும் அமைதியையும் கற்றுக் கொடுத்தது. இரவு ஞானத்தையும் ஆன்மீக விழிப்பையும் கற்றுக் கொடுத்தது. இப்படி நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய பிறந்த நேரத்தின் மறைந்த அர்த்தங்களையும் புரிந்து கொண்டால் அது நம்மை நம்முடைய ஆன்மாவிற்கு நெருக்கமாக்கும். இன்னும் இப்படிப்பட்ட ஆழமான ஆன்மீக உண்மைகள், பிரபஞ்ச ரகசியங்கள், சிவனின் ஞானப்பாதைகள் இவையெல்லாம் அறிந்து கொள்ள நம்முடைய சிவன் கோவில் யூடியூப் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்க வாழ்க்கையில் ஒளியும் அமைதியும் சேர்க்கட்டும். நம சிவாய.